இந்த மகாலயபட்ச காலத்தில் வந்து ஒரு எள்ளும் தண்ணி இறைக்கிறது அந்த வழக்கம் இல்லை. இல்லை படையல் போட்டு நம்ம வந்து ஒரு காகத்துக்கு வைக்கிறதோ பண்ணுறதோ அது வீட்டில் அவ்வளவு சௌகரியப்படாது அப்படின்னு நினைக்கிறவங்க. ஏன்னா பல இப்போ நம்ம ஈஸியாக சொல்லிடுறோம், அது உங்களுக்கு வழக்கம் இல்லை, ஆசை இருந்தாலும் செய்ய முடியல, சுச்சுவேஷன் அப்படி அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் அந்த மகாலயபட்ச அந்த பௌர்ணமிக்கு மறுநாள் வர பிரதமை நாள்லேருந்து அமாவாசை வரையிலும் வர அந்த புரட்டாசி மகாலயபட்ச நாட்களில் என்ன புண்ணியம்ங்கிறது அஞ்சாவது இடம், லக்னத்துலேருந்து அஞ்சாவது இடத்த நாம் பார்க்குறது. ஜோதிடர்கள் சொல்லுவாங்க உங்களுக்கு கொஞ்சம் பித்ரு தோஷம் இருக்குது, இந்த இடத்துல இந்த கிரகம் இருக்கிறதாலன்னு சொல்லுவாங்க. இது வந்து நம்ம எள்ளும் தண்ணி இறைக்கிறவங்க இறைக்காதவங்க எல்லாத்துக்குமே இது இந்த பித்ருக்கள் அப்படிங்கிறவங்க விதவிதமாக நம்மளோட வீடுகளில் நாம் வணங்கி வர்றோம். கண்டிப்பாக நீங்கள் இது போல் செய்துவாங்க. அந்த பதினஞ்சு நாளும் எங்கே நீங்கள் வெளியே போகிறீங்களோ போயிட்டுருக்க இடத்துல உங்களுக்கு இல்லாதப்பட்டவங்கன்னு மனசுக்கு தோன்றவங்களுக்கு உங்களால் என்ன முடியும், அன்னதானம் ரொம்ப சிறந்தது. அவங்க வயிற்றுக்கு இட்லியோ தோசையோ சாதமோ கேட்டு வாங்கி கொடுங்க. அந்த கேட்டு வாங்கி கொடுக்கும்போது அந்த இடத்துல உங்களோட முன்னோர்களை அந்த உருவத்தில் நீங்கள் நினைக்கணும். இல்லை எங்களுக்கு வந்து நாங்கள் வேறு மாதிரி கண்ட்ரீஸில் இருக்கோம், எங்களால் அந்த மாதிரியும் கொடுக்க முடியாது, வீட்லேயும் செய்ய முடியாது அப்படின்னு சொன்னீங்கன்னா, அதாவது பிஸ்கெட்டோ ஏதோ ஒன்று உங்கள் வீட்டில் செய்யக்கூடிய அந்த உணவுப் பொருட்களை உயிரினங்களுக்கு, இப்போ காக்கா குருவி இது எல்லா வேர்ல்டில் எல்லா இடத்துலையுமே இருக்கும், அது போல் கொடுக்கலாம். இல்லை பொருளாக நான் ஏதாவது கொடுக்கலாம் அப்படின்னா நம்ம விசிறிக்கிற விசிறி அது இல்லாதப்பட்டவங்களுக்கு கொடுக்கலாம். கொடை கொடுத்தீங்கன்னா அவங்க இப்போ வெயில் காலத்துக்கும் சரி மழை காலத்துக்கும் சரி கொடை அவங்களுக்கு கொடுக்கலாம். அதுபோல் செருப்பு, அதை நீங்கள் புது செருப்பாக வாங்கி அவங்களுக்கு நீங்கள் கொடுக்கலாம். இதெல்லாம் வந்து நீங்கள் தானம் பண்ணும்போது, இல்லை இதெல்லாம் கூட எங்களால் முடியாதுங்க, செருப்பெல்லாம் வாங்கினா ஒரு ஒரு நூ நூறுரூபா நூற்றம்பது ரூபாயாவது வரும், முடியாது, நாங்கள் ரொம்பவே ஒரு சாதாரண மக்கள், ஆனாலும் எங்கள் பித்திருக்களோட ஆசை எனக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க ஒரு கொட்டில், மாட்டு கொட்டில் இருக்கும் இல்லையா, அந்த மாடுகளுக்கு அவங்கக்கிட்ட கேட்டு தவிடு புண்ணாக்கு எது வேணுமோ அதை கேட்டு நீங்கள் கொடுக்கலாம். இல்லை ஒரு மஞ்சள் வாழைப்பழத்தை கொண்டு போய் ரெண்டு நீங்கள் அதை வாயில் ஊட்டி விடலாம். அதுபோல் மாடுகளுக்கு கொடுத்தீங்கன்னாலும் பித்திருக்கள் உங்களோட முன்னோர்கள் சந்தோஷம் அடைவாங்க. இந்த பதினஞ்சு நாட்களும் நீங்கள் நெகட்டிவ் வார்த்தைகளை சொல்லாதீங்க. சூட்சமமாக உங்களோட வீடுகளில் இந்த பதினஞ்சு நாள் இருப்பாங்க. நீங்கள் நம்பினாலும் நம்பாட்டியும் அவங்க இருப்பாங்க.
இதில் நம்புறதுக்கு கொஞ்சம் உங்களுக்கு விளக்கம் கொடுங்களேன் அப்படின்னா, இப்போ இப்போத்தைய ஜென்ரேஷன் படி சொல்கிறேன். இப்போ இந்த கூகுள் பேன்னு நீங்கள் ஒருத்தர்கிட்டருந்து ஒருத்தர்கிட்ட ஒரு அக்கௌண்ட்டுக்கு பணம் மாற்றுறீங்க, அதே பணமே போகிறதில்ல, ஆனாலும் அந்த இடத்துல பணம் வந்துருச்சுன்னு அவங்க டிக் பண்ணி விட்றாங்க இல்லையா? அது போல தான் சூட்சமமாக நம்மளோட வீடுகளில் அவங்க இருந்துகிட்டே இருப்பாங்க. அதனால் நெகட்டிவ் வேர்ட்ஸை நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க. அதுபோல் கொண்டாட்டங்களை தவிர்த்துக்குங்க. அதாவது ஒரு பர்த்டேவுக்கு போகிறது, கொண்டாடுறது, வெட்டிங் டே கொண்டாடுறது அப்படின்னு ஒரு சிம்பிளாக ஆனால் அந்த அதாவது இந்த பதினஞ்சு நாளும் முன்னோர்களை தென் திசை, உங்கள் வீட்லேயே தென் தெற்கு பக்கம் தென் திசையை நோக்கி ஒரு அஞ்சு நிமிடம் காலையில் நீங்கள் அதை கையெடுத்து அவங்கள தென்புலத்தார் அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறாரு. அந்த தென் திசையை நோக்கி நான் நீங்கள் பார்த்து ஃபோக்கஸ் பண்ணி அவங்கள ஒரு அஞ்சு நிமிடம் மனதுக்குள்ள, ஏன்னா அந்த மகாலய பட்சத்தில் உங்களோட முன்னோர்கள் தான் இல்லை, உங்களுக்கு தெரிஞ்சவங்க, உங்களுக்கு பிடிச்சவங்க, உங்களை அந்த இறந்தவங்களுக்கு பிடிச்சவங்க, அவங்க எல்லாருமே இப்போ உங்கள் வீட்டில் ஆஜராயிருப்பாங்க. அதனால கோலங்கள் பதினஞ்சு நாள் தவிர்த்துக்கலாம். அவங்கள பற்றின அவங்கள பற்றின விஷயங்களை பேசுறது, உங்களுக்கு தெரிஞ்ச இறந்த நபர்கள், ஆனால் உங்களுக்கு பிடிச்சவங்க, உங்களுக்கு அவ்வளோ மைண்டுக்குள்ளே இல்லாதவங்க கூட உங்கள் வீட்டுக்கு வருவாங்க. ஆனாலும் உங்களுக்கு யாரை தெரியும், இறந்தவங்க யாரை பற்றின ஹிஸ்ட்ரி தெரியும், அதெல்லாம் உங்களோட வீட்டு பெரியவங்க கிட்ட கலந்து அப்படி பேசிக்கிங்க. குழந்தைகள்கிட்ட, உங்கள் துணைக்கிட்ட அப்படி பேசும்போது, ஏன்னா அவங்க சூட்சமமாக நம்ம கூட நின்று பார்த்துக்கிட்டே இருக்கிறதால அவங்களோட ஆசி நமக்கு கிடைக்கும் கிடைக்கும். இந்த ஆன்மீக பூமியில் ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொரு நாட்களும் நமக்கு அவ்வளவு ஒரு ஆணித்தரமாக வலிமையாக நம்ம முன்னோர்கள் நமக்கு சொல்லி வந்திருக்காங்க. இப்போ இதெல்லாம் பண்ண நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? உங்களோட பூர்வ புண்ணியத்தை புண்ணிய கணக்குகள் மேலே வரும், உங்களோட அந்த மைனஸ் கணக்குகள் கீழே குறையும். கண்டிப்பாக ஒரு பதினஞ்சு நாள் முடிஞ்சு அந்த அமாவாசையோட ப அந்த ப மகாலயபட்ச நாட்கள் முடியுது. அடுத்தது அப்படியே நவராத்திரி காலம் வந்துடுது. அப்பயே உங்ககிட்ட ஒரு புத்துணர்ச்சி கண்டிப்பாக தெரியும். ஏதோ ஒரு இனம் புரியாத ஒரு ஒரு நிறைவு உங்கள் மனசில் இருக்கும். அதை நீங்கள் கண் கூட அதை உணர்ந்து பார்க்கும்போது நீங்கள் உணர்வீங்க. இந்த மகாலயபட்ச நாட்களை இப்படி ஒரு அருமையான புரிதலோட நீங்கள் கொண்டுட்டு போகும் பொழுது பித்ருக்களோட ஆசி உங்களுக்கு கிடைக்கும். எந்தெந்த விதத்தில் உங்களுக்கு தெரிஞ்ச விதத்தில் நீங்கள் பண்ணிக்கிங்க. தினமும் காலையில் கொஞ்சம் சாதத்தை போய் காக்காய்க்கு வச்சுட்டு வந்துட்டு அப்புறம் விளக்கேற்றி சுவாமி கும்பிட்றதுங்கிறது நம்மளோட அந்த தாற்பயம். அதான் நம்மளுக்கு அப்போ அதை உங்களுக்கு அதை செய்ய முடியாது அப்படின்னு நீங்கள் சாமி கும்பிட்டுட்டு வெளியே போகிற இடத்துல நீங்கள் யாருக்கும் அன்னதானம் உங்களால் முடிஞ்சதை நீங்கள் கொடுத்து வரலாம்.
இந்த செய்தியை உங்களோட நண்பர்கள், உற்றவர்கள், உறவினர்கள் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். நான் ஒரு புது சேனல் அருணா சமையலறைங்கிற சேனல் நான் இப்போ துவங்கியிருக்கேன். அதில் வந்து நான் உணவுகளும் உணவுகள் சார்ந்த மருத்துவமும் சேர்ந்து நான் அதில் கொடுத்துட்ருக்கேன். கண்டிப்பாக ஒரு அந்த சிம்பிள் தரேன், கீழே வந்து லிங்கையும் கமெண்ட்டில் க பின் பண்ணி விடுறேன். நீங்கள் ஆதரவு தரணும்னு கேட்டுக்கிறேன். அந்த சமையல் சேனல் அருணா சமையலறை சேனலுக்கு ஆதரவு தரணும்.